Hi guys, welcome back to my our channel S J K Wrestling Universe. So நாம் இன்னைக்கு இந்த வீடியோவில் இப்போ லேட்டஸ்ட்டாக வந்திருக்கிற ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட்டை பார்க்க போகிறோம். ஸோ அதெல்லாம் பார்க்குறதுக்கு முன்னால் நீங்கள் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலுக்கு வந்துருக்கீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பெல்ல ஆலில் போடுங்க. ஸோ அப்போ தான் நான் போடுற இன்ட்ரெஸ்டிங் ரெஸ்லிங் நியூஸ் அப்டேட் உங்கள் நோட்டிஃபிகேஷனுக்கு வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். வீடியோவை ஸ்டார்ட் பண்ணால் நம்மளோட சார்லஸ் ராபின்சன்ல இருந்து. ஸோ இவரை எல்லாரும் பார்த்துருப்பீங்க. இவர் வந்து நம்ம டபிள்யூடபிள்யூட ஸோ ஒரு லெஜெண்டரி ரெஃப்ரி அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லலாம். ஸோ எல்லாத்துக்குமே இவரை பிடிக்கும். ஸோ இப்போ இவருக்கு வந்து சமீபத்தில் வந்து ஹாஸ்பிட்டலில் பார்த்தீங்கன்னா அட்மிட் ஆகிருக்காரு. ஸோ அதுக்கான காரணம் என்னன்னா, பேட் வந்து அவரை அட்டாக் பண்ணியிருக்கு, கடிச்சிருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அதாவது வவ்வால் வவ்வால்கிட்ட பார்த்தீங்கன்னா இவர் கடி வாங்கியிருக்காரு. ஸோ அதுக்காக பார்த்தீங்கன்னா ஹாஸ்பிட்டலில் ட்ரீட்மெண்ட் எடுத்திருக்காரு. ஸோ நல்லா இப்போ பெருசாக ஒன்றும் அவருக்கு இல்லை. ஸோ சும்மா அட்மிட் ஆகி ஸோ அதுக்கான ஆன்டிபயோட்டிக்லாம் பார்த்தீங்கன்னா எடுத்திருக்காரு. அடுத்ததாக நேற்றுக்கு பார்த்தீங்கன்னா எல்லாரும் பார்த்தீங்கன்னா நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட ஒரு லேட்டஸ்ட் ஃபோட்டோஸை பார்த்துருப்பீங்க. குறிப்பாக நம்ம ட்ரிபிள் ஹெச் அண்ட் ஸ்டெஃப்னி மெக்மேன், அதுக்கப்புறமா அவங்களோட கிட்ஸ் எல்லாரும் சேர்ந்து பார்த்தீங்கன்னா எங்கேயோ பார்த்தீங்கன்னா பயங்கரமாக பிக்னிக் பார்த்தீங்கன்னா என்ஜாய் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ ஒரு அதாவது ஒரு வீக்கெண்ட் மாதிரி என்ஜாய் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அங்கே பார்த்தீங்கன்னா ஸோ அவங்க நல்லா என்ஜாய் பண்ணியிருக்காங்க. பட் இப்போ பேசப்படுற ஒரு விஷயம் என்னென்னா, ஃபேன்ஸ் எல்லாரும் ரொம்ப வருத்தப்படுறாங்க. ஸோ நம்ம ட்ரிபிள் ஹெச்சோட ஃபிசிக்கை பார்த்து, குறிப்பாக நம்ம ட்ரிபிள் ஹெச் அப்படின்னாலே ஸோ அவரோட ஃபிசிக் தான். ஸோ குறிப்பாக அவர் வந்து ஒரு முன்னாள் பாடி பில்டர் அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். அந்த அளவுக்கு அவர் பார்த்தீங்கன்னா பாடியை வேறு லெவலில் வச்சிருப்பாரு. பட் இப்போ வந்து தொப்பையெல்லாம் பார்த்தீங்கன்னா தொங்கிருச்சு. ஸோ அவரு பார்த்தீங்கன்னா மசில் எல்லாம் தொங்கிருச்சு அப்படிங்கிற மாதிரி ஃபீல் பண்ணுறாங்க. ஸோ லிட்டரலாக நான் நீங்கள் இப்போ புரிஞ்சுக்கிட்ட வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா, ஸோ இப்போ நம்ம ட்ரிபிள் ஹெச் வந்து ஹெல்த்தியாக தான் இருக்கார். ஸோ அது பார்த்தோன்னே தெரியுது. ஏன்னா அவரோட மசில் எதுவுமே பெருசாக தொங்கலை, எல்லாமே அந்த இருக்க வேண்டிய இடத்துல கரெக்டாக இருக்குது. ஸோ இது இன்னும் அதாவது மேபி ஏதாவது ஒரு மேட்சுக்காக பார்த்தீங்கன்னா அவர் ஒர்க் அவுட் பண்ணாலே பார்த்தீங்கன்னா அது எல்லாம் பம்பிங் வந்துடும். ஸோ அதனால அதெல்லாம் அப்படியே தான் இருக்குது. ஸோ இப்போ மேட்ரு என்னென்னா, ஸோ அவர் எதுக்காக இப்போ ரொம்ப ஃபிட்டாக இருக்கணும் அப்படிங்கிறது தான். ஸோ இப்போ அவரும் முன்னமா வேறு லெவலில் இருந்தார். ஸோ பாடியெல்லாம் வளர்த்துக்கிட்டாரு அப்படின்னா, ஸோ அந்த டைமில் அவர் பாடி பில்டிங்லலாம் பார்ட்டிசிபேட் பண்ணார். ஸோ அது மட்டும் இல்லாமல் அவரு பார்த்தீங்கன்னா ரெஸ்லிங்கும் பண்ணார். பட் இப்போ வந்து அவர் டபிள்யூடபிள்யூட one of the owner. So இதனால பார்த்தீங்கன்னா அவர் வந்து மேட்சஸ்லலாம் பெருசாக பார்த்தீங்கன்னா விளையாட மாட்டார். ஸோ அவர் வந்து ஸோ மேனேஜ்மெண்ட்டை தான் பார்த்துட்டு இருக்காரு. ஸோ அவருக்கு வந்து அந்த பாடி டிரான்ஸ்ஃபார்மேஷன் தேவையில்லை. ஸோ அதனால அவர் பார்த்தீங்கன்னா சும்மா இருக்கிறாரு. ஸோ எப்பவுமே ஒரு ரெஸ்லர் அப்படி இருக்கணும் அப்படிங்கிறத சொல்லி ஸோ அவசியம் இல்லை. ஸோ அவங்களுக்கு அதில் ஏதாவது ஒரு தேவைகள் இருந்துச்சுன்னா அவர் அதுக்கு ஏற்ற மாதிரி மாற்றிப்பார். பட் இப்போ அவர் ரெஸ்லிங் பண்ணாதனால அதை அப்படியே பார்த்தீங்கன்னா விட்டுருக்காரு, அவ்வளோதான். மற்றபடி ஒன்றும் அவர் ரொம்ப ஒன்றும் அப்படி ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஃபிட்டாக தான் இருக்கிறாரு. ஸோ அவருக்கான பாடி வந்து இப்போ இந்த அவரோட வயசுக்கு எப்படி இருக்கணுமோ அதுக்கேற்ற மாதிரி தான் அவர் இருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து ஜான்சனா வந்து இப்போ ரீசெண்ட் டைமில் அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. ஸோ இது வந்து நம்ம கோடி ரோட்ஸ் வந்து ஸ்ட்ரீட் ஃபைட்டர் மூவியோட ஒரு கேரக்டரில் இருக்காரு. ஸோ அந்த ஒரு ஃபோட்டோ எடுத்து போட்டிருக்காரு. ஸோ மறைமுகமாக வந்து நம்ம கோடி ரோட்ஸை டேரெக்டாகவே வந்து அவரை பாராட்டியிருக்காரு. ஸோ அதுக்காக வாழ்த்துக்கள் சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ அடுத்ததாக வந்து நம்மளோட மிஸ் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து அவர் ஜான்சனோட ஒரு லாஸ்ட் ரன்னில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, ஸோ நாங்களும் ஜான்சனும் டபிள்யூடபிள்யூல மறக்க முடியாத நிறைய ஃபீல்ட்ஸை கொடுத்துருக்கோம், நிறைய மேட்சஸையும் கொடுத்துருக்கோம், ஃபேன்ஸை ரொம்ப என்டர்டெயின் பண்ணியிருக்கோம். ஸோ எனக்கு இப்போ இருக்கிற ஒரு ஆசை, நானும் ஜான்சனோட லாஸ்ட் ரன்னில் இருக்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்படுறாரு. ஸோ கண்டிப்பாக மே நிறைய ரெஸ்லர்ஸ்க்கு தேவையில்லாமல் டபிள்யூ டபிள்யூ வந்து ஜான்சனை கூட மேட்ச் வைக்கிறதுக்கு ஸோ அவரு கூட மறக்க முடியாத நினைவுகளாக கொடுத்த சில ரெஸ்லர்ஸை வச்சு மேட்ச் பண்ணி அவரோட ஃபைனல் ரன்னை முடிக்கலாம். ஸோ அந்த லிஸ்ட்டில் வந்து கண்டிப்பாக நம்ம மிஸ்ஸும் வருவார். ஏன்னா மிஸ்ஸுக்கும் ஜான்சனாக்கும் ஸோ எந்த அளவுக்கு ஃபியூடு, எந்த அளவுக்கு நம்மளை என்டர்டெயின் பண்ணாங்க அப்படிங்கிறது நம்ம எல்லாத்துக்கும் தெரியும். ஸோ நான் பர்சனலி இவங்க ரெண்டு பேர்த்துக்குமான ஃபியூடு அந்த மேட்சுக்காக வெயிட் பண்ணுறேன். அடுத்ததாக நம்ம ஹல்க் ஹோகன் வந்து அவர் இறக்குறதுக்கு முன்னால் வந்து அவரோட எழுபத்தோரு வயசில் ஒரு மேட்சை பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டிருக்காரு. ஸோ இதை வெளியே சொன்னது யாருன்னா பிரேயன் பிளேயர் அப்படிங்கிற ஒருத்தர் தான். ஸோ இவரும் நம்ம ஹல்க் ஹோகனோட ஒரு நெருங்கிய நண்பர். ஸோ அவர் தான் சொல்லியிருக்காரு. ஸோ நம்மளுடைய ஹல்க் ஹோகன் இறக்குறதுக்கு முன்னால் அவனோட எழுபத்தி ஓராவது வயசில் வந்து ஸோ அவனோட ஒன் லாஸ்ட் மேட்சை பார்த்தீங்கன்னா பண்ணணும் அப்படிங்கிற மாதிரி ஆசைப்பட்டான். பட் அது நடக்கலை அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? அவர் அந்த எழுபத்தோரு வயசில் அவர் ஒரு மேட்ச் மேபி டபிள்யூ டபிள்யூல பண்ணுறாருன்னா ஸோ அதே அந்த மேட்ச் எந்த அளவுக்கு குவாலிட்டியாக இருந்திருக்கும் அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை வந்து நீங்களே கமெண்ட்டில் தெரிவிங்க. ஸோ அடுத்ததாக நம்ம கேரியன் கிராஸ் வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் இந்த மாதிரி ஒரு போஸ்ட்டை போட்டிருக்காரு. ஸோ அதாவது I hear you அப்படிங்கிற மாதிரி. ஸோ இது வேறு யாருக்கும் கிடையாது. ஸோ அவரை விரும்புகிற எல்லா ஃபேன்ஸ்களுக்காக தான். ஸோ இப்போ நடக்கிற லாஸ்ட் மேட்ச் தான் இப்படி சொல்லலாம், டபிள்யூ டபிள்யூ ஃபேன்ஸ் வந்து so Karrion Kross we want Kross அப்படிங்கிற மாதிரி பார்த்தீங்கன்னா கத்துறாங்க. அவருக்காக ஒரு சில ஹேஷ்டேக்கையும் ரன் பண்ணியிருக்கிறாங்க. ஸோ இதுக்காக நீங்கள் எல்லாம் கத்துறது எனக்காக பண்ணுறது எல்லாம் எனக்கு கேட்குது, எனக்கும் தெரியும் அப்படிங்கிற மாதிரி ஸோ அவர் பார்த்தீங்கன்னா தெரிவிக்கிறாரு. பட் வந்து ஸோ மக்களுடைய போராட்டங்கள் வந்து இந்த தடவை நடக்கிற மாதிரி இல்லை. ஸோ ஏன்னா ஆர் ட்ரூத்துக்கு வந்து அந்த லெவலுக்கு வேற வேற லெவலில் பேங்கராக இருந்துச்சு. பட் இந்த டைம் பார்த்தீங்கன்னா டபிள்யூ டபிள்யூ பெருசாக கண்டுக்கிடலை. அடுத்ததாக வந்து நம்ம டாம் டாமி ட்ரீமர் வந்து ஒரு இன்டர்வியூல இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து நம்ம செத்ரோலன்ஸோட ஸோ ஃபேக்ஷனில் ஃபிஃப்த்து மெம்பராக யார் இருப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது வேற யாரும் இல்லை, ஓபா ஃபேமி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாரு. ஸோ இது எந்த அளவுக்கு சாத்தியம்னு தெரில. ஸோ ஏன்னா இப்போ நம்ம ஓபா ஃபேமி வந்து என்எக்ஸ்டியோட சாம்பியனாக இருக்கிறாரு. ஸோ அவர் எப்போ வந்து ஸோ அங்கே டைட்டில் தோக்குறது, அவர் இருக்கிற லெவலுக்கு இப்போ அவர் டைட்டில் தோக்குற மாதிரியே இல்லை. அப்படின்னு தோத்தாலும் ஸோ எப்போ வந்து அவர் ஃபிஃப்த்து இதில் சேருவார் அப்படிங்கிறது எனக்கு தெரில. ஸோ இப்போ அவர் அப்படி சொல்லியிருக்காரு. மேபி இந்த ஃபிஃப்த்து மெம்பராக நம்ம ஓபா ஃபேமி இருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிற உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல தெரிவிங்க. அடுத்ததாக ரெண்டு வருஷம் கழிச்சு நம்மளுடைய ஓமாஸ் வந்து ரிட்டர்ன் ஆயிட்டாரு ட்ரிபிள் ஏ கம்பெனிக்கு. ஸோ இப்போ ட்ரிபிள் ஏ டபிள்யூ டபிள்யூ ஒரு கொலாபில் இருக்கிறனால நம்ம கம்பெனி தான் ரிட்டர்ன் வந்திருக்காரு. ஸோ ரிட்டர்ன் வந்ததோட அவர் அங்கே வந்து ஒரு ட்ராஃபியை வந்து வின் பண்ணியிருக்காரு. ஸோ அந்த ட்ராஃபியோட பேர் என்னன்னா so Triple Mania and won the twenty twenty five Copa Brava. So அந்த மாதிரியான ஒரு டைட்டில் ஒரு இதை பற்றினா ஜெயிச்சிருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம ஜாக் ஆஃப் ஆர்ட் வந்து டபிள்யூ டபிள்யூலேருந்து ரிங்கில் இருந்து ஒரு டைவ் அடிப்பார். ஸோ அந்த டைவ் பார்த்தீங்கன்னா ஒரு ஸ்பிளாஷ் பார்த்தீங்கன்னா சொல்லுவாங்க. பட் நம்மளுடைய ஜாக் ஆஃப் ஆர்ட் அதுக்கு ஒரு பேர் வச்சிருக்காரு, த ஃப்ளையிங் டால்ஃபின் அப்படிங்கிற மாதிரி. ஸோ அதுக்கு ஒரு இது வச்சிருக்காரு. காரணம் என்னன்னா அவர் அந்த டைவ் போகிற நேரம் லிட்ரலாக அவர் பறக்கிற அந்த டைம் பார்த்தீங்கன்னா பார்க்குறதுக்கு அப்படியே டால்ஃபின் மாதிரி இருப்பார். ஸோ அதுக்காக அவர் அந்த மாதிரி அதுக்கு அந்த பேரை கொடுத்துருக்காரு. ஸோ அடுத்ததாக வந்து நம்மளோட ட்ரூ மேக்கின்டர் ரீசெண்ட் டைமில் நம்ம லோகன் பாலை வந்து பாராட்டியிருக்காரு. ஸோ அதே சமயம் ஒரு சின்ன அட்டாக் பண்ணியிருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ லோகன் பாலுக்கு வந்து ஒரு பெரிய ரெஸ்பெக்ட் கொடுக்கணும். ஸோ ஏன்னா அவன் இந்த ரெஸ்லிங் பிஸ்னஸ்லாம் வேறு லெவலில் இப்போ கலக்கிட்டு இருக்கிறான். ஸோ லிட்டரலாக ஸோ அவனோட அந்த பேஷன் மத்தியில் ஸோ நான் பாராட்டி ஆகணும். ஸோ அந்த அளவுக்கு அவன் வந்து இங்கே வந்து ஒரு நல்ல கலக்கு கலக்குறான். ஸோ நல்லா ஒரு என்டர்டெயின் பண்ணுறான். ஸோ நல்லா மேட்சஸை கொடுக்குறான், நல்லா மூவ்ஸ் யூஸ் பண்ணுறான். ஸோ நல்ல ஹார்ட் ஒர்க் பண்ணுறான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. பட் வந்து ஸோ அவன் இங்கே இருக்கலாம், அவனை இங்கேயே எல்லாமே கரெக்டாக பண்ணலாம். ஸோ இங்கே வந்து நல்லா இங்கே இருக்கிறதுக்கு அவனுக்கு தகுதியாக என்ன தேவையோ அதை வந்து டபிள்யூ டபிள்யூ பண்ணலாம். பட் டபிள்யூ டபிள்யூ வந்து ஸோ அவன் வந்து வெளியே ஒரு யூடியூபர் பெரிய வந்து ஒரு செலிப்ரிட்டியாக இருக்கிறதுனால ஸோ அவனுக்கு வந்து தனியாக வந்து நிறைய விஷயங்கள் பண்ணுறாங்க. ஸோ நிறைய ஆப்பர்ச்சுனிட்டிஸ் கொடுக்குறாங்க. ஸோ அந்த மாதிரி பண்ணண்டா. ஸோ அவன் வந்து இங்கே நல்லா பண்ணிருக்கிறான். ஸோ இங்கே அவனுக்கு என்ன தேவையோ ஸோ அதை வந்து அவன் இங்கே ஓன் பண்ணி எடுத்துவிடணும் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ லிட்டரலாக வந்து நம்ம அதுதான் சொல்லியிருக்காரு. ட்ரூ மெக்கின்டயர் கரெக்டாக தான் சொல்கிறாரு. ஸோ அவர் இந்த ரெஸ்லிங் பிஸ்னஸ்லேயே சூப்பராக தான் பண்ணிருக்கிறான். ஸோ அவன் அப்படியே பண்ணட்டும். ஸோ அவனுக்கு தேவையான ஆப்பர்ச்சுனிட்டி தானாக தேடி வரும். பட் டபிள்யூ டபிள்யூ வந்து அவங்களுக்கு வெளியே அவன் ஒரு செலிப்ரிட்டி, ஸோ அவன் ஒரு பெரிய ஆள் அப்படிங்கிறதுனால ஸோ அவனுக்குன்னு தனியாக வந்து எதுவும் பண்ணண்டாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ அது கரெக்டு தான். அவரே இங்கே ஓன் பண்ணிக்கணும் லோகன் பால். ஸோ அடுத்ததாக ட்ரூ மெக்கின்டயர் நம்மளுடைய கோடி ரோட்ஸையும் தீச்சிருக்காரு, கேவலப்படுத்திருக்காரு. ஸோ என்ன சொல்லியிருக்காருன்னா, இப்போ கோடி வந்து டபிள்யூ டபிள்யூல ஒரு டாப்பாக இருக்கிறான். பட் அவன் மட்டும் அவனோட ஸ்டோரி, அதாவது இந்த டைட்டில் ஜெயிச்சா என் ஸ்டோரி நிறைவேறிச்சிடும் அப்படிங்கிற அந்த ட்ரீம் ஸ்டோரி மட்டும் இல்லை, அது மட்டும் இல்லாமல் அந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டிலையும் அவன் ஜெயிக்கல அப்படின்னா இந்த கோடி ரோட்ஸ் யாருன்னு இந்த அளவுக்கு தெரிஞ்சிருக்காரு. அவன் வந்து இந்த டாப் ஆஃப் the மண்டையில் இருந்திருக்க மாட்டான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ லிட்டரலாக நானும் அப்படி தான் நினைக்கிறேன். அவருக்கான அந்த என் ஸ்டோரி ஃபினிஷ் பண்ணணும் அந்த மாதிரியான ஒரு ஸ்டோரியும். ஸோ அதேமாதிரி அவரோட அந்த அன்டிஸ்பியூட்டட் டைட்டில் ரோமன் ரெயின்ஸ் ஆயிரத்தி முந்நூற்றி பதினாறு நாள் சாம்பியனாக இருந்த ஸோ ரோமன் ரெயின்ஸையும் தோக்க அடிக்கல அப்படியாச்சுன்னா ஸோ அவர் நம்ம கோடி இன்னைக்கு இந்த அளவுக்கு இருந்திருப்பாரா? ஸோ இந்த அளவுக்கு அவருக்கு ஒரு ரசிகர் மண்ட இது இருந்திருக்குமா அப்படிங்கிற எனக்கு ஒரு கேள்விக்குறி இருக்குது. ஸோ இதை ட்ரூ மெக்கின்டயர் கரெக்டாக தான் சொல்கிறாரு. ஆனால் ட்ரூ மெக்கின்டயர் ஒரு விஷயத்தில் பாராட்டணும். தலைவன் வந்து யார் என்ன நினைப்பாங்கன்னு கொஞ்சம் கூட யோசிக்க மாட்டேங்கிறாரு. எல்லாமே அவர் நினைக்கிறத ஓப்பன் டாக்காக பேசுகிறாரு. ஸோ அடுத்த நேரம் எப்படி தான் இவங்க கிட்ட திரும்ப பேசுவார் அப்படிங்கிறது எனக்கு கொஞ்சம் டவுட்டாக இருக்குது. ஸோ அடுத்ததாக வந்து நம்ம செத் ராலன்ஸ் வந்து ஒரு இன்டர்வியூவில் இருந்திருக்காரு. ஸோ அதில் வந்து ஃபின் பேலருக்கு thanks பண்ணியிருக்காரு. ஸோ காரணம் என்னென்னா, இப்போ செத் ராலன்ஸோட ஒய்ஃப் தான் பெக்கி லிஞ்ச். ஸோ பெக்கி லிஞ்சுக்கு வந்து ஸோ ரெஸ்லிங் ட்ரைனிங் முதல் முதலாக கொடுத்தது வந்து நம்மளோட ஃபின் பேலர் தான். ஸோ அன்னைக்கு ஃபின் பேலர் மட்டும் நம்ம பெக்கி லிஞ்சுக்கு வந்து ஒழுங்காக ட்ரைனிங் கொடுக்கல அப்படின்னா அவள் இந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்டாராக வந்திருக்க மாட்டா. ஸோ அவள் டபிள்யூ டபிள்யூக்கு வந்ததுனால தான் நான் வந்து அவளை லவ் பண்ணி கல்யாணம் பண்ணி இப்போ நாங்கள் சந்தோஷமாக இருக்கிறோம். எங்களுக்கு ஒரு சில்ட்ரனும் இருக்குது. ஸோ இது எல்லாத்துக்கும் காரணம் பார்த்தீங்கன்னா ஃபின் பேலர் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காரு. ஸோ ஆமாம், அன்னைக்கு வந்து ஃபின் பேலர் வந்து அவங்களுக்கு ட்ரைனிங் கொடுக்கலன்னா அவங்க எப்படி ரெஸ்லிங்காக இந்த அளவுக்கு சாதிச்சிருப்பாங்க. ஸோ அதுதான் thanks பண்ணியிருக்காரு, இப்படி ஒரு லைஃப் எனக்கு தந்ததுக்காக நன்றி அப்படிங்கிற மாதிரி. ஸோ அடுத்ததை வந்து நம்ம ஜான்சினா வந்து கோடி ரோட்ஸுக்கு thanks பண்ணியிருக்காரு. எதுக்காகனா ரொம்ப நாள் கழித்து வந்து சம்மர் ஸ்லாமில் நான் ஒரு நல்ல மேட்ச்சில் ஆடினேன். ஸோ அதுக்கு ஒத்துழைச்ச கோடி ரோட்ஸுக்காக பார்த்தீங்கன்னா ஒரு thank you சொல்லியிருக்காரு அப்படிங்கிற மாதிரி சொல்லலாம். ஸோ லிட்டரலாக அப்படி தான். ஆனால் ரீசெண்ட் டைமில் ஜான்சனோட மேட்சஸ் எதுவுமே எடுபடல. ஸோ குறிப்பாக கோடி கூடிய ரெசல்மேனியாலாம் மேட்ச் பண்ணார், அதுவும் நல்லா இல்லை. ஸோ அது எல்லாத்தையும் வச்சு பார்த்தீங்கன்னா ஃபைனலி ஒரு சூப்பரான மேட்சை ஃபென்டாஸ்டிக்காக ஃபேன்ஸ் மத்தியில் பேசுகிற லெவலுக்கு ஒரு மேட்சை பார்த்தீங்கன்னா கொடுத்துருக்காங்க. ஸோ அதுக்காக தான் நன்றி சொல்லியிருக்காரு. ஸோ அடுத்ததாக இது வரைக்கும் நீங்கள் இன்னும் இந்த வீடியோக்கு லைக் பண்ணலான்னா பண்ணிக்கிடுங்க. புதுசாக வந்துருக்கிறவங்க சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி நோட்டிஃபிகேஷன் பண்ணி போட்டுடுங்க. ஸோ உங்களுக்கு இந்த வீடியோ பற்றி ஏதாவது தோணுச்சுன்னா ஸோ அதை கமெண்ட்டில் லீவ் பண்ணுங்கள். ஸோ இப்போ வாங்க. ஸோ அதாவது நம்ம நயோமி வந்து இந்த மண்டே நைட் ரால ஒரு ANNOUNCEMENT பண்ண போகிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதை நார்மலாக யாரும் கண்டுட மாட்டாங்க, சரி வெறும் ANNOUNCEMENT தானே அப்படிங்கிற மாதிரி விட்டுருவாங்க. பட் இப்போ நிறைய விஷயங்கள் இன்டர்நெட்டில் பேசப்பட்டுட்டு இருக்கு. மேபி நம்மளுடைய நயோமி வந்து அவங்க வந்து உமன் சாம்பியனாக இருக்கிறதுனால அந்த டைட்டில் வந்து ரிலிங்கிஸ் பண்ணிடுவாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ இதனால அவங்களுக்கு இன்ஜுரி இருக்கா அப்படிங்கிற ஒரு கேள்விக்குறி இருந்தாலும் கூட ஸோ இப்போ அதிகமாக ஸ்பெகுலேட் பண்ணுற ஒரு விஷயம் என்னென்னா நம்ம நயோமி வந்து மேபி ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ நம்ம இதுக்கு முன்னே நிறைய அப்டேட் பார்த்துருந்தோம். ஸோ நம்ம நயோமி வந்து இப்போ குழந்தை பெற்றுக்கிடக்கூடிய நிலையில் இருக்கிறாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம சொல்லியிருந்தோம். மேபி அதுக்காக கூட ஸோ அவங்க சொல்லியிருக்கலாம். மேபி அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருக்கிறதுனால ஸோ அவங்க வந்து கொஞ்சம் டைம் ஆஃப் எடுக்க போகிறாங்க. ஸோ இதுக்காக வந்து அவங்க டைட்டில் ரிலீஸ் பண்ணுற ANNOUNCEMENT தான் பார்த்தீங்கன்னா இந்த மண்டே நைட் ரால நடக்க போகுது அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ அப்படியே ரிலீஸ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டிங்கன்னா பண்ணலாம். ரெண்டாயிரத்தி இருபதுல பெக்கி லிஞ்ச் அப்படி தான் அவங்க ப்ரெக்னெண்ட்டாக இருந்த உடனே ஸோ அந்த டைட்டில் மனித பேங்கெல்லாம் வந்து ஆஸ்கார்ட்டாக கொடுத்துட்டு அவங்க பாட்டு போயிடுவாங்க. ஸோ மேபி அப்படி கூட ஸோ நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஸோ அடுத்ததாக பார்த்தீங்கன்னா இப்போ செப்டம்பர் இருபதாம் தேதி டபிள்யூ டபிள்யூ வந்து ஒரு புது பேப்பரி நடத்த போகிறாங்க. ஸோ அதோட பேர் இசிடபிள்யூ ரசுல் ப்ளோஸா அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. ஸோ ஒரு புது பேப்பரியாக இருக்க போது ஸோ எப்படி இருக்க போகுதுன்னு தெரில. ஸோ அது செப்டம்பர் இருபதாம் தேதி நடக்குது. ஸோ அடுத்ததாக மேட்ரிடில் வந்து நம்ம எப்பவும் மாதிரி நம்ம பிராக் லெஸ்னரையும் ரோமன் ரெயின்ஸையும் வம்பிழுத்திருக்காரு. ஸோ அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா டபிள்யூ டபிள்யூல வேணால் இந்த பிராக் லெஸ்னரும் ரோமன் ரெயின்ஸும் என்ன தோக்கடிச்சிடலாம். ஸோ பட் வந்து ரியல் ஃபைட் ஒரு ஸ்ட்ரீட் ஃபைட் அப்படின்னு வந்துட்டுனா ஸோ நான் இவங்க ரெண்டு பேர்த்தையும் பொழந்துருவேன் அப்படிங்கிற மாதிரி மேட்ரிடுன்னு சொல்லியிருக்காரு. ஸோ எந்த கான்ஃபிடன்ஸில் சொல்கிறான்னு தெரில. ரோமன் ரெயின்ஸு பர்சனலி வந்து அவர் காலேஜ் டைமில் ஏதோ ஒன்று எதுலையோ ஒரு ஆக்டிவிட்டியில் வந்து அவர் நிறைய மெடல் எடுத்திருக்காரு. ஸோ பிராக் லெஸ்னரெல்லாம் சொல்ல தேவையில்லை. மௌனா நீ கையில் மட்டும் அவர் கையில் கிடச்சானா ஒன்றும் பொழந்துருவார், அது வேற கதை. உனக்கும் அவருக்கும் ஆல்ரெடி நிறைய இது இருக்குது. ஸோ இருந்தாலும் இப்படியெல்லாம் ஏன் மேட்ரிடுன்னு சொல்லிட்டு திரிகிறாருன்னு சொல்லி தெரியல. ஸோ பொழப்ப பாருங்கடா அப்படின்னா தேவலாமல் அம்புழுத்துட்டு இருக்கிறாரு. ஸோ அடுத்தது பிராக் லெஸ்னரோட இப்போ ஒரு லேட்டஸ்ட் ஃபோட்டோ தெரிய வந்திருக்கு. ஒரு ஃபேன் கேர்ளுக்குள்ளே இருந்து ஃபோட்டோ எடுத்திருக்காரு. ஸோ அடுத்ததாக நம்ம பிராக் லெஸ்னர் வந்து ஃபைனலி டபிள்யூ டபிள்யூக்கு ரிட்டர்ன் வந்துட்டாரு. ஸோ வருவாரா வரமாட்டாரான்னு பயங்கரமாக எதிர்பார்த்துட்டு இருந்த நிலையில ஃபைனலி வந்துட்டாரு. ஸோ இப்போ டபிள்யூ டபிள்யூ வந்து அவருக்கு என்ன அளவுக்கு சேலரி கொடுக்குறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா கொடுத்துட்டு இருந்திருக்காங்க அப்படின்னு. அதாவது அவர் வந்து இப்போ டபிள்யூடபிள்யூல லீவ் எடுத்திருந்தார் தெரியுமா? ஸோ ரெண்டு வருஷம் வரல. ஸோ அப்போ கூட அவருக்கு வந்து இந்த சேலரி எல்லாம் கொடுத்துருக்காங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அப்டேட் வந்துருந்துச்சு. ஸோ அது லாஸ்ட் அப்டேட் வீடியோலாம் நம்ம பார்த்துருந்தோம். ஸோ ஃபைனலி வந்து இப்போ எவ்வளோ சேலரி அவருக்கு கொடுத்துட்டு இருக்கிறாங்க டபிள்யூடபிள்யூ, இன்னும் கொடுக்க போகிறாங்க அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இருபது மில்லியன் யூஎஸ் அமெரிக்கன் டாலரில் வந்து கொடுக்குறாங்க. ஸோ இருபது மில்லியன். ஸோ டபிள்யூடபிள்யூலே ஹைலி, டபிள்யூடபிள்யூன்னு சொல்கிறத விட இந்த ப்ரோ ரெஸ்லிங் வரலாற்றிலே அதிகமாக சேலரி வாங்குற ஒரே ரெஸ்லர் வந்து BROCK LESNAR தான். இருபது மில்லியன் யூஎஸ் டாலர்ஸ்க்கு வந்து அவர் சேலரி வாங்கிட்டு இருக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி சொல்லப்படுது. இப்போ அடுத்தது லாஸ்ட் அண்ட் ஃபைனல் அப்டேட், நம்ம BROCK LESNAR வந்து இதுக்கு மேலே டபிள்யூடபிள்யூக்கு போகிறாரு. ஸோ நம்ம ஜான்சனை வந்து அன்னைக்கு தூக்கி போட்டு போனார் தான். ஸோ இதுக்கு மேலே அவங்களுக்கான மேட்சை நம்ம எப்போ எதிர்பார்க்கலாம் அதுங்களா நம்ம வந்து அப்டேட் இதில் பார்த்து தான். ஸோ இதுக்கு மேலே நம்ம பிராக்கோட அப்பியரன்ஸ் எப்போ வர போகிறாரு அப்படின்னு கேட்டிங்கன்னா, ஸோ இப்போ டபிள்யூடபிள்யூ அஃபிஷியலி அட்வர்டைஸ் பண்ணியிருக்காங்க. செப்டம்பர் பன்னெண்டாம் தேதியும் செப்டம்பர் பத்தொன்பதாம் தேதி நடக்கக்கூடிய ஸ்மாக் டவுன் எபிசோடுக்கு வந்து நம்ம BROCK LESNAR வர போகிறாரு. ஸோ அங்கே தான் அட்வர்டைஸ் பண்ணி வச்சிருக்கிறாங்க. மேபி அதுக்கு மேலே தான் நம்ம பிராக் லெஸ்னருக்கும் ஜான்சனாக்குமான ஃபியூடை வந்து டெவலப் பண்ணுவாங்க அப்படிங்கிற மாதிரி நம்ம எதிர்பார்க்கலாம்.